வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் MK all in all YouTube channel. மக்களே, என்ன இன்றைக்கி வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். நான் வேலைக்கு போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா சரியான மழை. பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 6 மணி இருக்கும். சரியான மழை தட்டி எறியுது. வேலைக்கு போயிட்டு நான் இப்போ தான் வந்தேன். சரியான மழை நனைஞ்சிட்டு தான் வந்தேன். ஆனால் சரியான குளிர் அடிக்கிறனால சரி இந்த குளிருக்கு இந்த மழை இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்யலாம் சாப்பிட்றதுக்குன்னு பார்த்தா, சரி ஒரு சிக்கனை ஒரு அரை கிலோ எட்டு வந்து அதை வந்து கிரேவி மாதிரி அப்படி பண்ணலாம், அது அப்படி பெரட்டல் மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாட்டில் பழஞ்சு சாப்பிட்டா அது வந்து கிரேவி மாதிரி அப்படி பெரட்டல் மாதிரி பண்ணலான்னு ஒரு ஐடியா. வாங்க, இது வந்து என்ன பேர்னா இதுக்கு பேர் சிக்கன் பெரட்டல், அதான் இன்றைக்கி பேர். வாங்க செய்யலாம். இது நீங்கள் சிக்கன் கிரேவியாக வச்சுக்கலாம், சிக்கன் பெரட்டலாக வச்சுக்கலாம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பற்ற வச்சுட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வடசட்டி வச்சுக்கலாம். வடசட்டி நல்லா காயிட்டோம். காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வடசட்டி நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஒரு 50 கிராம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 50 ml எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் 50 கிராம் எண்ணெய் 50 கிராம் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் சிக்கன் கிரேவிக்கு. அதனால் எண்ணெய் ஒரு 50 கிராம் ஊற்றிக்குங்க. ஓகே, இப்போ எண்ணெய் காயிட்டோம். பார்த்தீங்கன்னா இதுக்கு வெங்காயம் தக்காளி எதுவும் தேவையில்லை. நம்ம வேணால் தக்காளி கூட சேர்த்திக்கலாம் ஒன்று. ஆனால் நான் வந்து வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் போட்டு அப்படியே அந்த கறி மசாலு, சிக்கன் மசாலு, மல்லித்தூள் மட்டும் போட்டு ஒரு பெரட்டல் மாதிரி அப்படி செய்யலான்ட்டு இருக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கங்க. என்னடா இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பிரிட்ஜில் வச்சனால பாருங்க கட்டியாட்டம் ஆயிடுச்சு. அதனால தான் உங்களுக்கு அந்த கட்டி மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து அரைச்சி இப்படி வச்சுக்குவோம், தேவையான அளவு அரைச்சி வச்சுக்குவோம். ஏதாவது கறி கீது வாங்கிட்டு தான் டக்குன்னு இந்த மாதிரி பண்ணிக்கிறோம். எடுத்து போட்டு தாளிச்சுக்குவோம். நம்ம வெங்காயம்லாம் போடாதனால நம்ம ஒரு அரை ஸ்பூன் சேர்த்தே போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் ஓகே போட்டுட்டு நல்லா இப்போ இது வணங்கட்டும். கூடவே நம்ம கருவேப்பிலை ஒரு 2 கொத்து போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை ஒரு 2 கொத்து போட்டாச்சு. போட்டு அப்படியே ஒரு நல்ல ஒரு பரட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வணங்கின அவசியமே இல்லை. நம்ம கறி மசாலே, அப்புறம் சிக்கன் மசாலு, அப்புறம் மல்லித்தூள்லாம் போட்டு வணங்கும் போது நல்லா வணங்கிரும். பச்சையோட கொஞ்சம் லைட்டாக பச்சை வாசம் அடித்தா நல்லாயிருக்கும் இந்த கிரேவிக்கு. கூட நம்ம சிக்கனையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு அரை கிலோ சிக்கன் போட்டிருக்கிறோம். இப்போ சிக்கனையும் போட்டு நல்லா ஒரு பெரட்டல், சிக்கனையும் போட்டு நல்லா ஒரு பேட் பண்ணிக்கங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக செய்ய போகிறேன்னு. ஒரு அர்ஜென்ட்டாக செய்யணும்னா இந்த மாதிரி செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், உரம்பரைக்கு யாராவது வந்தாங்கன்னா இந்த மாதிரி டக்குன்னு இந்த மாதிரி ஒரு பெரட்டல், சிக்கன் பெரட்டல் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சிக்கன் பெரட்டல் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இது வந்து கண்டுபிடிப்பு யாரோட கண்டுபிடிப்புனா என்னோடய கண்டுபிடிப்பு தான். ஏன்னா நாங்கள் வந்து அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சுக்குவோம். நாங்கள் வெங்காயம் தக்காளி போடுவோம். ஆனால் இன்றைக்கி நான் போடாமல் பண்ணுறேன். ஏன்னா வெங்காயம்லாம் அரியணும், தக்காளி அரியணும். அப்படி அறியாமல் நம்ம செய்கிற மாதிரி ஒரு ஐடியாவோட இந்த கிரேவி, இந்த சிக்கன் பெரட்டல் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம கூட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. கூடவே நம்ம கறி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு என்ன மெயினாக நான் போட போகிறேன்னா பெப்பர். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பெப்பர் போடணும். பெப்பர் தான் இதுக்கு மெயினு. ஏன்னா பெப்பர் தான் அந்த கிரேவிக்கு டேஸ்ட் கொடுக்கும். போதும், ஒரு ஸ்பூன் அளவு சிக்கன் தூள் போட்டுக்கங்க. அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூனோ ஒரு முக்கால் ஸ்பூனோ போட்டுக்கலாம். கூட நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கங்க. இந்த எண்ணெயிலேயே இதெல்லாம் வணங்கணும். அப்போ தான் அப்படியே சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். பெரட்டல்னு சொல்லலாம், இல்லை சிக்கன் கிரேவின்னு சொல்லலாம். எண்ணெய் தக்காளி வெங்காயம்லாம் போட மாட்டோம், அவ்வளோதான். பாருங்க, பார்க்குறக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள்.
Presentation is just.
Okay, இப்போ இது வந்து நல்லா பரட்டணும். இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், நம்மகிட்ட கறி மசாலா இல்லை. கறி மசாலா இல்லாதனால நம்ம என்ன பண்ண போகிறோம், பெப்பர் தூள் போட போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்மளுடைய இஷ்டப்படி செய்கிற ஒரு சிக்கன் தான், நம்ம ரெசிபி தான். அதனால் எப்படி வேணால் செய்யலாம். மிளகாத்தூள்லாம் வேண்டியதில்லை. ஏன்னா பெப்பர் தூள் போடுறதுனால மிளகாத்தூள்லாம் வேண்டியதில்லை.
ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக இப்போ பெப்பர் தூள் தூவி விட்டேன். இப்போ நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். அதனால் கடைசியாக இன்னும் கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம், போதும். அப்படியே ஒரு கொஞ்ச நேரம் இது இதாகட்டும். கடைசியாக நம்ம பெப்பர் தூள் இன்னும் கொஞ்சம் போட்டு இறக்கலாம். உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கொதிக்க விடுங்க. ஏன்னா உப்பு வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் உப்பு வந்து அந்த கறியில் பிடிக்கும். பிடிச்சாதான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்போது நம்ம சுண்டி நல்லா சூப்பராக வரும். நீங்கள் வேணால் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க பார்க்கலாம் எப்படி ஆயிருக்குது. வறுவலாக இருக்கலாம், பெரட்டலாக இருக்கலாம், எப்படி வேணால் வச்சுக்கோங்க. பாருங்கள், அப்படியே சன்னமாக வச்சு அப்படியே கொதிச்சிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கறி நல்லா வந்துருச்சா. இப்போ நம்ம பெப்பர் தூள் தூவி விட்டு இறக்கிடலாம். நான் ஏன் பெப்பர் தூள் போடுறேன்னா மழைக்கு அதுக்கு பெப்பர் தூள் போட்டு பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். கறி மசாலா இல்லாத காரணத்தினால பெப்பர் தூள் போட்டுக்கிறேன். அதுவும் இல்லாமல் மழைக்கு கொஞ்சம் போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் போடல, காரம் இல்லை அதிகமாக. அதனால் பெப்பர் தூள் லைட்டாக போட்டுக்கலாம். ஏற்கனவே லைட்டாக போட்டிருக்கிறோம். மேலே லைட்டாக தூவி விட்டு ஒரு இறக்க இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை வந்து சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பரட்டு பரட்டி விட்ருங்க. தீ ஸ்பீடாக வைங்க. நல்லா ஸ்பீடாக வச்சு ஒரு நல்லா ஒரு 2 செகண்ட் பரட்டுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு 2 செகண்ட் கொதிச்சதுக்கப்புறம் இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அப்படியே ஒரு கிரேவி மாதிரி தான் இருக்கும். கிரேவி மாதிரினா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழம்பு மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். நீங்கள் வேணால் நல்லா சுண்டை வச்சுக்கோங்க. நான் வந்து சாப்பாட்டுக்கு பரட்டுற மாதிரி கொஞ்சம் அப்படியே குழம்பு போட்டு குழம்பு கலந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழம்பு மாதிரி வச்சுருக்கிறேன். இப்போ கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கொஞ்சமாக சாப்பாட்டில் பிழைஞ்சிக்கலாம்.
சாப்பிட்டு பார்க்கலாமா? வெறும் குழம்பு மட்டும் சாப்பிட்டு பார்க்கலாம். ஆனால் குழம்பு குழம்பு சொல்கிறேன் நினைக்காதீங்க. குழம்பு மாதிரி லைட்டாக நான் பெரட்டுற மாதிரி வச்சுருக்கிறேன், அதான் குழம்புன்னு. இது சுண்டை வச்சிங்கன்னா அது வந்து இன்னும் கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், அவ்வளோதான். நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் தாறுமாறு தக்காளி சோறு அல்டிமேட் பக்காவாக இருக்குது.
எனக்கு பிடிச்சிருச்சு கைஸ்.
சிக்கன் பீஸ் ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாமா? பல்கான பீஸ், வாங்க சாப்பிட்லாம். மழைக்கு அதுக்கு சொல்ல வேணும். ஆஹா, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்குது. உண்மை சொல்லப்போனால் மழைக்கு அதுக்கு சூப்பராக இருக்குது. உரம்பரை யார் வந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாவது இப்படி ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது டக்குன்னு செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, அருமையாக இருக்கும். தக்காளி வேணால் ஒன்று போட்டுக்கலாம், இல்லை வெங்காயம் தக்காளி போட்டு செய்கிற மாதிரி செஞ்சுக்கலாம். நான் வந்து தக்காளி போடாமல் செய்கிறது எப்படின்னு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.